Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஈபி சர்வீஸு, போர்வெல்லுங்க, தொட்டியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. இந்த லேண்டு தானுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மண் பாருங்கள், அருமையான செம்மண்ணுங்க. வாஸ்து முறைப்படி ஜல மூலையில் தொட்டி போர்வெல் இருக்குதுங்க. EB service, free EB service இருக்குதுங்க. அருமையான லேண்டுங்க. இதுமோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் வந்து கரெக்டாக 1 ஏக்கரா 60 சென்ட் வருங்க. பாருங்க, EB service, free EB service இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸோட போரோட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வருங்க, ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்புங்க. வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் வருங்க. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டில் இருக்குது. நீங்கள் என்ன விவசாயம் வேணாலும் பண்ணலாமுங்க. பாருங்க, தண்ணி ஃபுல்லாக இருக்குது பாருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த தொட்டி இந்த மாதிரி கட்டுறக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட்டு ஊறப்பட்ட காஸ்ட்டு வருங்க. அது எல்லாமே ஆல்ரெடி நம்ம லேண்டுக்குள்ளேயே இருக்குதுங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பு பாருங்க, நல்லா செழிப்பாக இருக்குது. எல்லாமே நல்லா காய் பிடிச்சி நல்லா ஒரிஜினல் நாட்டு மரம் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா சூப்பராக அந்த மாதிரி பண்ணலாமுங்க. வீடு இல்லைங்க இந்த லேண்டில். பாருங்க, இதான் வந்து EB service, free EB service வந்து இதுதானுங்க. பாருங்க, போர்வெல்லும் இங்கேயே இருக்குங்க. பாருங்க, போர்வெல்லுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. ஏக்கர் வந்து 50 லட்சம்ங்க. மொத்தம் 1 ஏக்கர் 60 சென்ட் இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இவ்வளவு வசதியோட லேண்டு வாங்குறது ரொம்ப சிரமமுங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.